வணக்கம், நான் உங்கள் மரங்கள் நண்பன். இப்படி சாலையோரங்களில் பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்பை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன நிலப்பரப்புங்கிறீங்களா? ஒன்றும் காணாத ஒன்றும் இல்லை, தெரியாத ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் பொது இடங்களில் ஒரு நீர்வரத்து பாதை, இயற்கையாகவே ஒரு பாதை, எங்கே பள்ளம் இருக்கோ அந்த இடத்துல இயற்கையாகவே ஒரு பாதையை தயார் பண்ணியிருக்கோம். அங்கே கோயில் குளங்கள் இருக்கும், இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி இடத்த பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அங்கே இதை இதோட ஓரங்களில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு மரங்கள் கூட இல்லை. இப்போ தற்போது இந்த கருவு மரங்கள்லாம் வெட்டி சுத்தம் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமான இடம். இதே போன்ற இடங்களில் அந்தந்த பகுதிகளில் இருக்கிற இளைஞர்கள் அந்தந்த பகுதிகளிலேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி அவங்களோட நிறுவனங்களோட பேர்லேயோ கார்பரேட் நிதியிலையோ மரங்கள் வச்சுருந்தாங்க வச்சாங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். மரம் மரம் வைப்பதற்கான இது பருவமழை காலம், ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். யாரோ ஒருத்தவங்க வந்து நம்ம ஊரை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. எந்த அதிசய சக்திகளும் எந்த வெளிநாட்டிலேருந்து பெரிய அதிபர்களோ யாரும் நம்ம ஊரை காப்பாற்ற வர மாட்டாங்க. நாம் நம்ம வாழ்வியலை காப்பாற்றிக்கணும்னா இதே போல் ஏரிகளை வந்து புனரமைப்பு பணிகள்லாம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி ஏரிகளை நம்ம தயார் பண்ணி ரொம்ப அற்புதமாக வச்சுருந்தோம்னா அழகாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கிற நண்பர்கள் வந்து இது அரியலூர் மாவட்டம் இளந்தங்குழிக்கு பக்கத்தில் கொண்டப்பாடிங்கிற கிராமத்து பக்கத்தில் ஒரு ஒரு மரத்தை ஆவணப்படுத்துறதுக்காக வந்திருந்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த குளம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இது இப்போ இந்த மழை சீசன் ரொம்ப அருமை. ரெண்டு ரெண்டு மூணு லேயரில் கூட மரங்கள் போடுற அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. இதுலேருந்து சொல்லிக்கிறது ஒரே விஷயந்தான், உங்களால் முடிந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல உங்களோட வீடுகள் சார்ந்தோ அல்லது குலதெய்வங்கள் இருக்கிற கோயில்கள் சார்ந்தோ நீர்நிலைகள் சார்ந்தோ உங்களால் முடிந்த சில மரங்களை வந்து நீங்கள் வச்சீங்கன்னா அது சுற்றுச்சூழலுக்கும் அடுத்த தலைமுறைக்குமான ஒரு அற்புதமான ஒரு ஒரு வாழ்வியலையும் நல்ல காற்றையும் நல்ல நிலத்தடி நீரையும் அவர்களுக்கு தர முடியும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கிறோம். மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம் ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.